இந்த ரிசல்ட்டு பார்க்குறதுக்கு லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன்.
கீழே இந்த ரிசல்ட்டுன்னு இருக்குண்ணா, அதில் இந்த இருக்கா சிடிஜிடி, அந்த சிடிஜிடிக்குள்ளே போயிட்டோன்னா எல்லாமே இருக்குண்ணா. இந்த இன்னைக்கு 13ஆம் தேதி வந்தது. லிஸ்ட்டு 1, 2, 3, 4. ஃபஸ்ட் லிஸ்ட்டில் வந்து மேலுக்கு ஃபீமேலுக்கானது, செகண்ட் லிஸ்ட்டில் வந்து மேலுக்கானது, தேர்ட் லிஸ்ட்டில் வந்து இந்த வித்ஹெல்டில் பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன் ஏதாவது மிஸ்மேட்ச் ஆகிருக்கு, டவுட்டாக இருக்குன்னா அவங்களுக்கு. லிஸ்ட்டு 4 வந்து டிபேர்னா அவங்க கிடையாதுங்கிற மாதிரி கொடுத்துருவாங்கண்ணா. இதுக்குள்ளே தாண்ணா இருக்கும்.
ஸோ நீங்கள் அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் இப்படி ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ஃபைண்டுங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி சின்ன டேட்டாஸ் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இதில் என்னென்ன நீங்கள் பார்க்கணும், ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா சிஏடி கேட்டகரி 1, கேட்டகரி 2 அப்படின்னு இருக்குது, அலோகேஷன் ஸ்டேட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து நம்ம கீழே பாருங்கள், கேட்டகரி 1, கேட்டகரி 2, அலோகேஷன் கேட்டகரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இடபிள்யூஎஸ் ஓன்னு இருந்துச்சுன்னா அது இடபிள்யூஎஸ்ன்னு அர்த்தம், 1ன்னு இருந்துச்சுன்னா அது எஸ்சின்னு அர்த்தம், 2ன்னு இருந்துச்சு அப்படின்னா அது எஸ்டின்னு அர்த்தம், 3ன்னு இருந்துச்சுன்னா அது இஎஸ்எம்னு அர்த்தம், 6ன்னு இருந்தால் ஓபிசின்னு அர்த்தம், 9ன்னு இருந்தால் யூஆர்னு அர்த்தம். நீங்கள் உங்களோட நேம் சர்ச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் 1, 2, 3 அது உங்களுடைய கேட்டகரி இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதில் வந்து ஜீனுங்கிற மாதிரி ஆப்ஷன் வரும்.
அடுத்தது.
அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிபிஎன் அந்த மாதிரி இருக்கும். நாம் வந்து தமிழ்நாடு பசங்க பொதுவாகவே இதில் வருவீங்க அப்படின்னா ஜிஎல் ஜென்ரல் கேட்டகரியில் தான் வருவீங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து இருக்கும், ஏபிசிடி அந்த மாதிரி இருக்கும். அதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதை நீங்கள் ஒரு டைம் பாருங்கள். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பிஎஸ்எஃப் அங்கே ஏன்னு இருந்துச்சுன்னா அது பிஎஸ்எஃப்னு அர்த்தம், அங்கே பின்னு இருந்துச்சுன்னா சிஎஸ்எஃப்னு அர்த்தம், அங்கே சின்னு இருந்துச்சுன்னா சிஆர்பின்னு அர்த்தம், அங்கே டின்னு இருந்துச்சுன்னா எஸ்எஸ்பின்னு அர்த்தம், அங்கே ஈன்னு இருந்துச்சுன்னா ஐடிபிபின்னு அர்த்தம், அங்கே எஃப் இருந்துச்சுன்னா அசாம் ரைஃபிள்னு அர்த்தம், அங்கே எஸ்எஸ்எஃப் இருந்துன்னா ஹெச் இருந்ததுன்னா எஸ்எஸ்எஃப்னு அர்த்தம். ஸோ இந்த ப்ரியாரிட்டியில் தான் வந்து உங்களுடைய மார்க்கில் வந்து வந்திருக்கும். அதை நீங்கள் பார்த்தோன்னே வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். போல் வந்து இதில் வந்து இந்த ஃபைனுங்கிற ஆப்ஷனை பிடிச்சிட்டு இங்கே வந்து அவரோட நேம் போடுறேன் நான். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் இதை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா ரொட்டேட் ஆகுது. நேராக வந்து அவரோடது இங்கே நம்பர் வந்து வந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட நேமு, அப்பாவோட பேர், கேட்டகரி வந்து 6, 6னால் என்ன அர்த்தம், ஓபிசின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜி இருக்குது. ஜினா என்ன, ஜென்ரல் ஏரியா. ஓகே, அடுத்தது என்ன இருக்குது, அலோகேட்டட் ஸ்டேட்டு. இப்போ 31 தமிழ்நாடு எல்லாமே வந்து 31ல் வந்துடும் ரைட்டா? இதில் இருக்கிறது எல்லாமே வந்து தமிழ்நாட்டு பசங்க நீங்கள் தான். ஓகே, அலோகேட்டட் கேட்டகரி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து ஸோ இவரோடது வந்து பி இருக்குது. பி வந்து சிஎஸ்எஃப் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இவர் வந்து சிஎஸ்எஃப்ல வந்து செலக்ட் ஆகிருக்காரு. ரொம்ப வந்து சிம்பிள் தான். உங்களுக்கு ஏதாவது வந்து இதில் ரிசல்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுல டவுட் வந்துருச்சு, இல்லை என்னால் கண்டுபிடிக்க முடியலனா என்ன ஏதுன்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 944 நான் இதுலேயும் சொல்கிறேன். அங்கே நான் வந்து இதுலேயும் நான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன். 9443785145 இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் நம்பர் நான் சொன்னது புரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் தரேன். அந்த நம்பர் பார்த்துட்டு நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிசல்ட் பார்த்து சொல்கிறேன். All the best.